நம்ம தலையில் இருக்க முடியை விட சீப்பில் அதிகமாக முடி இருக்குது. சரி ஓகே, இதுக்கு ஒரு ஹேர் ஆயில் ரெடி பண்ணலாம் அப்படின்னு யூடியூப் பக்கம் போனால் அங்கே ஒரு வீடியோவில் கேசவர்த்தினி செடியை சின்ன கட்டிங்ஸ்லேருந்து வளர்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். சரி ஓகே, நம்மளும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு என்னோடய அம்மா வீட்டில் இருக்க கேசவர்த்தினி செடியிலேருந்து சின்னதாக 2 கட்டிங்ஸ் எடுத்துக்கிட்டேன். இது வளர்க்குறதுக்கு ஒரு குட்டி ஸ்வீட் பாக்ஸில் வெறும் கார்டன் சாயில் மட்டும்தான் எடுத்திருக்கேன். இதில் இருக்க இந்த லீஃப் எல்லாம் எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து மண்ணில் வச்சிடலாம். நீங்கள் லீஃப் எடுக்கிற இடத்துல வந்து அந்த கணு இருக்கு இல்லையா, அது ஒரு 2 கணு மண்ணில் போகிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ தான் சீக்கிரம் வந்து வேர் வைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது 41 டேஸ், 41 நாளில் கேசவர்த்தினி செடியை சூப்பராக வளர்க்கலாம். இந்த மாதிரி கட்டிங்ஸ் மூலம் நீங்கள் கேசவர்த்தினி செடியை வளர்க்குறீங்க அப்படின்னா இந்த 2 விஷயத்தையும் கண்டிப்பாக தெரிஞ்சுங்க. இப்படி வளர்க்கும் போது நீங்கள் ஒரு நிழலான இடத்துல வச்சு தான் வளர்க்கணும். 2 நாளைக்கு ஒரு டைம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. மண்ணில் வந்து அதிக ஈரப்பதம் இருந்தாலும் இந்த கட்டிங்ஸ் வந்து அழுகி போயிடும். ஸோ இது ரெண்டையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஒரு 50 டேஸில் தாராளமாக நீங்கள் வேறு பாட்டுக்கு மாற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா மண்ணில் கூட நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் நான் செடியை மாற்றி வைக்கணும்னு நினச்சேன். பட் என்னோடய சோம்பேறித்தனத்தினால கொஞ்சம் மாற்றி வைக்க முடியல. அப்படியே 3 மந்த் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது 3 மந்த் பிளான்ட். இதுக்கு மேலே இந்த தொட்டியில் வைக்க முடியாது. இந்த 3 மந்த்தில் நான் என்ன நோட் பண்ணேன் அப்படின்னா, இதில் வந்து வெள்ளைப்பூச்சி வந்து அதிகமாக வருது. அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை வேணால் பாருங்கள். முடி வளர்க்கணும்னு யூடியூப் பக்கம் வந்த எனக்கு நல்ல ஒரு செடி வளர்த்தோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோடு நான் கிளம்புறேன். பாய்.